அந்த தனியார் தொலைக்காட்சியில காட்டின வீடியோவுக்கு அடுத்து 35வது நிமிஷத்துல அண்ணாமலை ட்வீட், உடனே எச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். அப்ப திருமாவளவனை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே கான்செப்ட்ல இருக்கிறவங்க. அதான் நம்முடைய நீதிபதி சொன்னாரு, நீ வந்து மனுஸ்மிருதிக்கு என்னைக்கு எதிராக பேச தொடங்குனே அன்னைக்கே நீ இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும், இந்த தாக்குதல் நடக்கத்தானே செய்யும். நாம் இதை எதிர்பார்க்கிறோம், அதுல இருந்து பிரச்சனை இல்லை. ஐடியாலஜிக்கல் வார், அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் முதல்லயே சொல்லிட்டேன், எலெக்ஷனை எலக்டோரலா உங்களுக்கு வந்து திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது அண்ணா திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது வேற யாராவது எதிரியா இருக்கலாம். ஐடியாலஜிக்கலா நாங்க தான் உங்களுக்கு எதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை. VCK versus BJP, நாங்க எலக்டோரலா உங்களை காம்பீட் பண்ணல. உங்களுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி. அப்போ ஏடிஎம்கேவே நீங்க வந்து காலி பண்றதுதான் உங்க நோக்கம், இதான் உங்க ஹிடன் அஜெண்டா, அவங்கள தூக்கி போடணும்னு. அந்த விவரம் தெரியாம அதிமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறதா நம்ம கவலை. அதான் அடிக்கடி சொல்றேன், நீ வந்து ஒரு உன்னுடைய இண்டிபெண்டன்சியை காப்பாத்திக்கிங்க, தனியா நில்லுங்க. உங்களுக்கு இன்னும் தனியா அந்த அம்மா இல்லாத நேரத்திலே 65 இடத்துல வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க. உங்க ஓட் பேங்க் இன்டாக்டா இருக்குது, அப்படியே காப்பாத்திக்கிங்க அதை. dmk VS ஏடிஎம்கேன்னு இருந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. dmk VS பிஜேபின்னு மாத்தி விட்டுறாதீங்க, அது நல்ல அரசியல் இல்ல. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம அப்பப்ப சொன்னா நீ யார் இதை பத்தி கேட்கன்னு கேக்குறாங்க அதிமுகவில். நீங்க எலக்டோரலா எப்படி வேணாலும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பை ஏற்காதவர்கள், சமத்துவத்தை ஏற்காதவர்கள், பெண் உரிமையை விரும்பாதவர்கள், இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் என்று விரும்புவதை, அதற்கு முயற்சிப்பதை, அதற்கான அரசியல் நகர்வுகள் செய்வதை எப்படி நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியும்?
அதுதான் பிரச்சனை. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம திமுகவுக்காக தான் பேசுறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். இதுல இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுறான். ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்கிறாரு, முட்டு கொடுக்கிறாரு. டிஎம்கே கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யாரு போய் முட்டு கொடுக்க போறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும். ஒரு பொருள் இந்த செவரு சாய பொதுவா சாய போகுதுன்னா போய் முட்டு கொடுத்து நிப்பாட்டுவான் சாயாம இருக்கிறதுக்கு. இப்ப சாயும் நிலையில் இருக்கிற ஒரு இயக்கத்திற்கு தான் முட்டு கொடுக்க முடியும். அது வந்து ஒரு அசுர பலத்தோட ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிற கட்சி, ஆறாவது முறையா ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிற கட்சி. அந்த கட்சியை எவன் வேணோ எதிர்த்து பார்த்து அவன் எல்லாம் போய் சேர்ந்துட்டான், காணாம போயிட்டான், கரைஞ்சு போயிட்டான். அந்த கட்சியை அவங்களை எதிர்கொள்றதுக்கு வலிமையுள்ள கட்சி. அதுக்கு போய் நாம ஏன் முட்டு கொடுக்கிறோம்? நாங்க ஏன் தலையிடுறோம்னா, நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம், திமுக பேசுங்கிறதுக்காக நாங்க அந்த அரசியலை பேசாம இருக்க முடியாது. நாங்களும் பேசுறது சமூக நீதி அரசியல். நாங்கள் பேசுகிற அரசியல் பெரியாரிய அரசியல். நாங்கள் பேசுகிற அரசியல் அம்பேத்கரிய அரசியல்.